ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களை latchaimaya பாதி எல்லை கப்பிள்ஸ். டுடே வந்துட்டு நியூ ஹோமோட அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நியூ ஹவுஸோட அப்டேட் வந்து ஏன் இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து பூசிகிட்ருக்காங்க. ஒரு 2 டேஸில் வந்து இது பூசணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால இதை வந்து பூசிகிட்ருக்காங்க. ஏன்னா உள்ளெல்லாம் எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியாக இது பண்ணலான்னு பார்த்தோம். ஏன்னா இது நம்ம வந்து கவர்மெண்ட் வீடு போடுறோமா, ஸோ அதனால் வந்து பூசிட்டு நான் ஃப்ரைடே வந்து நிலவு வைக்கிறோம். நிலவு வைக்கிற ஃபங்க்ஷன் எப்போன்னு கேட்டிருந்தீங்க. ஃப்ரைடே நிலவு வைக்கிறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்மளுடைய சேனலில் என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறது தெரியும். கடை வந்து பூசியாச்சு. கடையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன், அதையும் பாருங்கள். கடைக்கு வந்துட்டோம். இப்போ வந்து கடை வந்து பூசியாச்சு, பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். கடை வந்து எல்லாமே பூசியாச்சு. இதான் கடையோட என்ட்ரன்ஸ். யார் வந்தாலும் நம்மளோட கடை இதான். ஊர்லேருந்து இப்போ நம்ம வர என்ட்ரன்ஸ். யார் வந்தாலும் நம்ம கடையை தாண்டி தான் வந்து ஊருக்குள்ளே போயாகணும். எங்கள் அண்ணன் ஃப்ளக்ஸ் வச்சுருக்கான். ஸோ அந்த ஃப்ளக்ஸு இதுதான் நம்ம கடை. ஓரளவுக்கு பெரிய கடையாக தான் கட்டியிருக்கோம். இன்றைக்கி வந்து சமீராவுக்கு வந்து பர்த்டே, எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க. என்னோடய அக்கா பொண்ணு சமீரா, இன்னைக்கு பர்த்டே தானே உனக்கு? எல்லோரும் விஷ் பண்ணுவாங்க. ஃபுல்லாகவே பூசியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஒர்க்லாம் இருக்குது. சட்ரு வைக்கணும். சட்ரு வச்சுட்டு திரும்பியும் பெயிண்டிங் ஒர்க்கு, டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்க்கணும். இதுதான் அப்டேட்டு. நெக்ஸ்ட் அப்டேட் நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து 3 அடியில் ஒரு சட்ரு வரும். இது வந்து நம்ம வீட்டிலேருந்து நம்ம அப்படியே டைரெக்டாக இங்கே கடைக்கு வர்றதுக்கு அது வந்து என்ட்ரன்ஸு. இதில் வெளியிலலாம் இன்னும் பூசலை, உள்ளே மட்டும் தான் பூசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டோட ஃப்ரண்ட் சைடு, இது back side, sorry back side. இது வந்து இனிமேல் தான் பூச ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து சீக்கிரம் வேலையை முடிக்கணும். ஏன்னா கவர்மெண்ட் வீடுங்கிறதுனால முன்னாடி டைல்ஸ் ஒட்டி இந்த பயனாளர் குறிப்பீடு அதெல்லாம் எழுதி அனுப்ப சொன்னதுனால தான் நம்ம இப்போ சீக்கிரம் சீக்கிரமாக முன்னாடி பூசிகிட்ருக்கோம். ஸோ அதனால் உள்ளே வந்து சாரம்லாம் கட்டிட்டாங்க. சாரம் கட்டிட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணாங்க. பாத்ரூம்லாம் பூசிட்டாங்க. வேலை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்குள்ளே சரி உள்ளே கொடுக்கணும் வந்தோ உள்ளெல்லாம் சாரம் வரும். வெளியில் வந்து எல்லாமே எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் அப்படின்றதுனால இப்போ முன்னாடி பூசிகிட்டு இருக்காங்க. பேச.